தமிழகத்தில் நடக்கின்ற எல்லா நிகழ்வுக்கு பின்னாலும் பயங்கரவாதிகள் இருக்கிறார்கள். காவல்துறை இதில் மெத்தனமாக உள்ளது. அவர்கள் அனைத்து பிரச்சனைகளிலும் ஊடுருவி குழப்பம் விளைவிக்கிறார்கள் என செருப்பு வீசப்பட்ட சம்பவம் குறித்து மத்திய அமைச்சர் பொன்.ராதாகிருஷ்ணன் கருத்து தெரிவித்துள்ளார். JNUவில் மரணமடைந்த முத்துகிருஷ்ணன் உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்த மத்திய இணையமைச்சரான பொன்.ராதாகிருஷ்ணன் மீது இளைஞர் ஒருவர் செருப்பை வீசினார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக இளைஞரை பிடித்த போலீசார் விசாரித்து வருகிறார்கள். இந்நிலையில் மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய பொன்.ராதாகிருஷ்ணன் அங்கு நடந்ததை பற்றி விளக்கினார். அப்போது அவர் கூறுகையில், கடந்த 2 நாட்களாக Delhi யில் முத்துகிருஷ்ணன் குடும்பத்தினரோடு இருந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொண்டும் எய்ம்ஸ் மருத்துவமனையில் இருந்தேன். நாடாளுமன்ற கூட்டம் நடந்த போதும் அதில் கலந்து கொள்ளாமல் முத்துகிருஷ்ணனின் உடலை சேலத்திற்கு நல்ல விதமாக கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக உடன் வந்தேன். மார்ச் 16ஆம் தேதி முத்துகிருஷ்ணன் உடலுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு செய்தியாளர்களிடம் பேசிக் கொண்டிருந்த போது திடீரென அங்கு சலசலப்பு ஏற்பட்டது. பின்னால் இருந்து யாரோ செருப்பை தூக்கி போட்டதாக சொன்னார்கள். இந்த பிரச்சனை சுமூகமாக முடிந்ததில் சிலருக்கு விருப்பமில்லை. செருப்பு வீசப்பட்டதில் குறிப்பிட்ட சமூகத்துக்கோ அமைப்புகளுக்கோ தொடர்பு இல்லை. நான் ஆரம்பத்திலிருந்து சொல்லி வருகிறேன், தமிழகத்தில் நடக்கின்ற எல்லா நிகழ்வுக்கு பின்னாலும் பயங்கரவாதிகள் இருக்கிறார்கள். காவல்துறை இதில் மெத்தனமாக உள்ளது. அவர்கள் அனைத்து பிரச்சனைகளிலும் ஊடுருவி குழப்பம் விளைவிக்கிறார்கள். இது தொடர்ந்தால் தமிழகம் சுடுகாடாகிவிடும். தமிழகத்தின் எந்த அரசியல் கட்சிகளும் செயல்பட முடியாது. இது தடுக்கப்பட வேண்டும். பயங்கரவாதிகள் ஊடுருவலை போலீஸ் கண்டுபிடிக்க வேண்டும் என்றார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பொன்.ராதாகிருஷ்ணன், தமிழக அரசின் பட்ஜெட்டில் சிறப்பாக ஒன்றுமில்லை. வேலைவாய்ப்பை உருவாக்க எந்த அம்சமும் இல்லை. நெடுவாசல் பிரச்சினை, மீனவர் பிரச்சினை பற்றி பேச Delhi யில் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் அதிகாரிகளை சந்திக்க நேரம் வாங்கியுள்ளேன். நெடுவாசல் மக்கள், ராமேஸ்வரம் மீனவர்களை அழைத்து சென்று அவர்களுடன் பேச வைப்பேன் என்றும் தெரிவித்தார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.